ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை உனக்கு சொல்ல வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் இல்லத்தின் வாசலில் காத்து நிற்கிறேன். என் பிள்ளையே, என்னுடைய கால் வலித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நேற்று இரவே உன்னை தேடி வந்து விட்டேன். உன் அப்பனுக்கு கால் வலிக்கிறதா என்று நீ யோசிக்காமல் இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். அப்பன் அப்படி சொன்னால்தான் நீ எப்படியாவது இந்த வாக்கினை கேட்டு விடுவாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, முதலில் இந்த வாக்கினை நீ கேட்பதற்கு முன்பு தெய்வம் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறது, உனக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வருவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி ஒரு தெய்வம் உன்னை தேடி வருகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணத்தையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் உனக்கு கிடைத்திருக்கிறது. யாருக்கும் வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்பதை நீயாக உணர முடிகிறது அல்லவா? என் தங்க பிள்ளையே, எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் என் குழந்தை இனி நீ தவற விடாமல் எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கென்று நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் புரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். எப்பொழுதும் இந்த அப்பனிடத்திலிருந்து நீ நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். குழந்தையே, எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கென்று சில விஷயங்களை எல்லாம் கொடுக்கிறதோ அப்பொழுதெல்லாம் உனக்கான நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வருகிறது என்பதை நீ உணர வேண்டும். இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து வந்துவிட்ட பிறகு இனி ஏதாவது பெரிதாக சாதிக்க இருக்கிறதா என்று நீயே கேட்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் சில அற்புதங்கள் எல்லாம் இனி நடக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பல வழிகளில் நல்வழிப்படுத்த ஒரு காரணமாகவும் அமையப் போகிறது. அதையெல்லாம் நீ நல்ல பாடமாக கற்றுக்கொண்டு சரியான பாதைக்கு வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, தெய்வம் நம்மை பார்க்கிறது, தெய்வத்தினுடைய பார்வை நம் மீது விழுகிறது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாயானால் என் பிள்ளையே, நீ படியேறி வருகின்ற முன்னேற்றத்தை விட படிப்படியாக ஏறி உச்சத்தை அடையக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது. ஒவ்வொரு படியிலும் நீ பட்ட அவமானமும், ஒவ்வொரு படியிலும் நீ பட்ட அவமானம், ஒவ்வொரு படியிலும் நீ பட்ட அனுபவம், இவையெல்லாம் வாழ்நாள் முழுவதும் உன்னால் மறக்க முடியாது. உன்னிடத்திலிருந்து யாராலும் எந்த ஒரு விஷயத்தையும் பறிக்கவும் முடியாது. இதில் மீண்டும் ஏதேனும் தவறுகள் நடந்தால் கூட அதை உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். இறுதியில் நீயாகவே வெற்றியை உறுதி செய்து விடுவாய். இத்தனை காலம் போனது எல்லாம் போகட்டும். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை ஒவ்வொரு நிமிடமும் அணு அணுவாக ரசித்து உனக்கு பிடித்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இதற்கு முன்பெல்லாம் நீ தனிமை கிடைத்து விட்டது என்று சொல்லி மனம் வருத்தப்பட்டாய் அல்லவா? தனிமை என்பது கொஞ்சம் வித்தியாசமானதுதான். நீயே அதை எடுத்துக்கொண்டாயானால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் அந்த தனிமையை மற்றவர்கள் உனக்கு கொடுத்தால் அது நிச்சயமாக கசக்கும். இதுதான் தனிமையினுடைய ரகசியமும் என்பதையெல்லாம் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விடியலும் வெற்றிய விடியலாக மாற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் உன்னுடைய மனமானது எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். அப்பன் சொல்கின்ற விஷயங்களை தெளிவாக நீ யோசித்தாயானால் நாம் இறைவனை வணங்குவது கூட ஒரு தேவைக்காகத்தான் என்பதை நீயாகவே உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உண்மையான பக்தி கொண்டு யார் ஒருவர் தெய்வத்தை கையெடுத்து வணங்குகிறார்களோ அவர்களை தெய்வம் ஒரு நாளும் கைவிட்டு விடாது. தெய்வத்தின் அன்பு என்றுமே அவர்களிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளைகளுக்கு இதுவெல்லாம் நடக்கும் பொழுது அது நல்ல நேரமாக இருந்தாலும் சரி, கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ மனதிற்குள் தெளிவாக பதிய வைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி நீ முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த கருப்பண்ணசாமி என்னுடையது என்பதை நீ மறந்து விடாதே. இங்கு எல்லோருமே செய்கின்ற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? நம் பக்கம் என்ன தவறு இருக்கிறது என்று பார்க்காமல் மற்றவர்களை திருத்த நினைப்பதுதான். மற்றவர்களை நாம் திருத்த நினைப்பதால் மற்றவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றமடையக்கூடாது என்று அவர்கள் சபித்து விடுகிறார்கள். அதோடு கண் திருஷ்டியையும் போட்டு விடுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வத்தை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. ஏனென்றால் எல்லாமே ஒரு பொய் முகத் தோற்றம் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு இதுவரை தெரிந்தவர்கள் 1000 பேர் இருக்கலாம். ஆனால் உன்னை புரிந்தவர்கள் மிகவும் குறைவு. பொறுமையும் பணிவும் உனக்குள் அதிகமாக இருக்கும் பொழுதுதான் உன்னை கோழை என்று சொல்லிவிடுகிறார்கள். அன்பும் இரக்கமும் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது உன்னை ஏமாளி என்றும் சொல்லிவிடுகிறார்கள். புன்னகையும் வெகுளித்தனமும் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கும் பொழுது உன்னை மனசாட்சியே இல்லாமல் பைத்தியம் என்றும் சொல்லிவிடுகிறார்கள். இதனால் கோபமும் கேள்வியும் உனக்கு அதிகமாக வந்துவிடத்தான் செய்கிறது. திடீரென்று அவர்கள் மீது நீ கோபத்தையும் காட்டி விடுகிறாய். அதன் பிறகு உனக்கு திமிர் பிடித்து விட்டது என்றும் இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் இது எதுவுமே இல்லாத ஒரு மனிதரைத்தான் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஓரளவிற்குத்தான் இருக்க வேண்டுமே தவிர அதை தாண்டி நீயாக முயற்சிகளை செய்தாயானால் அதுவெல்லாம் உனக்கு அவப்பெயரைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் எதை எந்த இடத்தில் எப்படி எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை தெளிவில் கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ கண் திறந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளினால் பல விஷயங்கள் உன்னிடத்தில் வந்தும் அது நன்மைகளை கொடுக்காமல் திரும்பிச் சென்று விட்டது. இனிமேலாவது எப்பொழுதும் நீ தெளிவான எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை நீ அமைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமி இருந்து விட்டால் போதும் போதும் என்ற அளவிற்கு நல்ல சந்தோஷமும் மன நிம்மதியும் கிடைக்கும் அல்லவா? உனக்கான நன்மைகளையும் உனக்கான முன்னேற்றத்தையும் கொடுக்காமல் இந்த கருப்பண்ணசாமி உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கிச் செல்ல மாட்டேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.